சௌமி,
அப்பா அம்மா இல்லைப்பா, பேக் தூக்கிட்டு எங்கேயோ போயிட்டாங்க.
எங்கப்பா போயிட்டாங்க?
அப்பா அம்மா இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
நாள் வரைக்கும் நான் உங்க கூட வாழ்ந்த வாழ்க்கையில எந்த ஒரு சந்தோஷமும் எனக்கு கிடைச்சதில்லை. ஒவ்வொரு நாளும் கனவோட மட்டுமே வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல அனுசரிப்பு மட்டுமே என் வாழ்க்கையாயிடுச்சு. இனி நான் அப்படி இருக்க போறதில்லை. எனக்குன்னு ஒரு உலகம், அதுல என்னை மட்டுமே நேசிக்கிற இன்னொரு மனசு, அதனால எனக்கு கிடைக்கிற சந்தோஷம். இனி இதுதான் எனக்கு முக்கியம். இனி உங்களை பத்தி மறக்கணும்னு நான் நினைக்க போறதில்லை. உங்களை பத்தி நினைக்கிறதையே மறக்க போறேன். நான் என் சந்தோஷத்தை தேடி போறேன். நீங்க என்னை தேடி வராதீங்க.
யாஷே, யாரோ வந்திருக்காங்க, கதவை தர.
ஆ சரிப்பா. அப்பா அம்மா வந்துருக்காங்க.
உள்ள வா சௌமி.
என்னை மன்னிச்சிருங்க.
காலெல்லாம் இல்லாத எழுந்திரி. வா சௌமி, உட்காரு.
உங்க இடத்துல யார் இருந்தாலும் என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பாங்க. ஆனா நீங்க அதை பண்ணல. நான் தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சும் என் மேல நீங்க கோவப்படலை. ஏங்க
உன் மேலே மட்டும் தப்பு இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான்.
என் மேல கோவமே இல்லையா உங்களுக்கு? என்னை எதுவுமே நீங்க கேட்க போறது இல்லையா?
இல்லை, இந்த முடிவு எடுக்க உங்ககிட்ட காரணம் இருக்குது, அதனால் உங்ககிட்ட எதையும் கேட்கணும்னு எனக்கு தோணலை.
பாப்பா எங்கங்க?
பாப்பா ஸ்கூல் போயிருக்கா. யாஷ், இங்க வாப்பா.
ஏன்பா அம்மாவை பிடிக்கலையா?
ஆமா பிடிக்கல. நீ ஒன்றும் என்கிட்ட என்கிட்ட பேச தேவையில்ல.
அம்மா பாவம் இல்லையாப்பா?
நீ ஒன்றும் பாவம் எங்களை எங்களை பற்றி யோசிக்காம போயிட்டல்ல. உனக்கு உன்னோட சந்தோஷம் முக்கியம்னு போயிட்டல்ல. இப்போ மட்டும் எதுக்கு வந்த? எங்களை பற்றி நீ நினச்சி பார்த்துருந்தா இப்படி பண்ணிருப்பியா? இனிமேட்டு எங்கள் அப்பா மட்டும் போதும், வேற யாருமே தேவையில்லை. நீ இல்லைன்னு நாங்கள் வருத்தப்பட்டதை விட நாங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு அப்போ தான் அதிகமாக கவலைப்பட்டார்.
நீ இல்லாத வாழ்க்கையை நாங்கள் வாழ பழகிட்டோம் சௌமியா, அதனால தான் அவன் அப்படி பேசுகிறான். இனி எனக்கு பசங்க, பசங்களுக்கு நான், அவ்வளோதான். பசங்க இப்படி பேசுகிறாங்கன்னு நீ தப்பாக நினைக்காத சௌமியா. ரொம்ப நாள் என்னால் இவங்கக்கிட்ட எதையுமே மறைக்க முடியல, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் ஒன்று மட்டும் கேட்குறேன் சௌமி, பசங்களை விட்டுட்டு போகிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
என்னை மன்னிச்சிருங்க.
நான் உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கலாம், ஆனால் என்னோடய குழந்தைங்க கண்டிப்பாக உன்னை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அம்மா இல்லாத பசங்கன்ற பேரை மட்டும் நீ ஏற்படுத்திட்டு போகலை.
என்ற பேரையும் உருவாக்கிட்டு போயிட்டு. அதனால் கண்டிப்பாக அவங்க உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீ பண்ண ஒரு மிகப்பெரிய தப்புனால தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு இப்போவே என் குழந்தைக்கு பட்டம் கட்டிட்டானுங்க. உன்னால் என் குழந்தையோட எதிர்காலம் ரொம்ப பாதிச்சிருச்சு. இனி நான் உன்னை மன்னிச்சு என் மனைவியாக ஏற்றுக்கிட்டாலும் என் குழந்தைங்க உன்னை அம்மாவாக ஏற்றுக்க மாட்டாங்க. உன்னை போல் கணவனையும் குழந்தைங்களையும் விட்டுட்டு போன பெண்களுக்கும் மனைவியையும் குழந்தைங்களையும் விட்டுட்டு போன ஆண்களுக்கும் கடைசி துணை தனிமை தாங்கிறத நீங்கள் கூடிய சீக்கிரம் அனுபவிப்பீங்க. வாசல் கதவு திறந்திருக்கு சாமி, நீ கிளம்பலாம். இனி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி தப்பு நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. கொஞ்சம் கூட யோசிக்காம குழந்தைங்களை விட்டுட்டு போயிடுறோம். அந்த குழந்தைங்க அதுக்கப்புறம் என்ன தவி தவிக்குதுன்றத யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம். எந்த தப்புமே பண்ணாம சின்ன வயசுலயே கெட்ட பேரை சுமந்துகிட்டே இருக்கிறாங்க தாய் பண்ண தப்புனால அந்த குழந்தைங்க. மொத்த விஷயத்துலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றவங்க கல்யாணமும் பண்ணிக்க கூடாது, குழந்தைங்களும் பெத்துக்க கூடாது. நான் சொல்றது கரெக்ட்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ முழுக்க முழுக்க எங்களை சார்ந்தது கிடையாது. அது வந்து நாங்கள் க்ரியேட் பண்ண ஒரு வீடியோ. எங்களோட ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் இந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டதுனால நாங்கள் இந்த வீடியோவை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவனையும் மனை கணவனையும் குழந்தைங்களையும் விட்டு சென்ற மனைவிக்காகவும் மனைவியையும் குழந்தையும் விட்டு சென்ற கணவனுக்காகவும் தான் இந்த வீடியோ நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதை வந்து ஒரு வீடியோவை எடுத்து போடுங்கன்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். அதனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நாங்கள் வந்து உருவாக்கியிருக்க இந்த வீடியோவுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு இருக்குங்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதே போல் இன்னும் வேறு எந்த மாதிரி வீடியோக்கள் போடலாம், ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுங்கன்னு நீங்கள் போடுங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு கதையாக உருவாக்கி நாங்கள் வீடியோ எடுத்து போட ரெடியாக இருக்கோம் நல்ல முறையில். ஸோ உங்களுக்கு ஏதாவது வீடியோ எடுத்து போடணும், மற்றவங்களுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்லணும்னா எங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அதை ஒரு க்ரியேட் பண்ணி ஒரு கதையாக உருவாக்கி நாங்கள் வீடியோ போடுவோம். Thank you.